ஓகே. என் பேர் வந்து அஜய். நான் இந்த அலங்கு படத்தில் வந்து சில்வர் கேரக்டர் சொல்லிட்டு ஒரு கேரக்டர் நல்லா பண்ணிக்கிறேன். ஸ்டார்டிங் வந்து ஃபினிஷ் வரைக்கும் வரதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருக்குது.
இல்லை, டைரக்டர் வந்து ஃபாரஸ்ட்
ஸ்டார்டிங் வந்து ச சார் வந்து சார் வந்து ஸ்டார்டிங் வந்து என்னோட கதை சொன்னார். கதை சொல்லிட்டு ஒரே ஒன்று சொன்ன என்ன சொன்னார்னா, நீ பைக் ஓட்டாத, வண்டி டூ வீலர் எதுவுமே நீ ஓட்டாத. ஏன்னா வந்து இந்த படம் ஃபுல்லாக நீங்கள் வந்து ஓடுற காட்டு ஃபுல்லாக நீங்கள் ஓடுற சீனு, க நடிக்கிற இது எல்லாமே பண்ணணும். அப்புறமேட்டு வந்து தண்ணிக்குள்ளே ஓடுறது, அது நீச்சல் இது எல்லாமே நீங்கள் பார்க்கணும். அது ஒன்று சேஃபாக பார்த்துக்கணும். நீ வெளியே இருக்கும்போது நீ ஷூட்டிங் பண்ணி அதுவும் சேஃபாக பார்த்துக்க அப்படி சொன்னார். அதுக்கு நான் ஒன்றே ஒன்று சொன்னேன், ஓகேங்க சார், அந்த மாதிரி பண்ணுறேன். ஸ்டோரி வேறு நல்லா இருக்குது. அது வந்து ஸ்டார்டிங் ஃபினிஷ் வரையும் கொடுத்தனே அது எனக்கு ஒரு நல்ல கேரக்டரு, நல்ல ரோல் கொடுத்தானே எனக்கு ரொம்ப ஹாப்பி தான்.
இல்லை, வில்லன், அதாவது ஹீரோவோட அம்மா வந்து வில்லனோட பவர்ஃபுல்லாக இருக்காங்க. எப்படி அவங்க பார்த்து அந்த லுக்கில் பார்த்து எப்படி அவங்க கூட ட்ராவல் பண்ணுவாங்க?
அவங்க எனக்கு தெரிஞ்சு அவங்க படத்துல தான் அப்படியே டெரராக இருப்பாங்க. ஆனால் நேரில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அன்பான பா பாசமான அக்கா. எனக்கு அந்த ரொம்ப பிடிக்கும் அவங்கள. ஆனால் கேரக்டரில் வந்து அவங்க ஸ்பாட்டில் வந்து எப்படின்னா அங்கேயே ஒரு ஆக்ஷன், அவங்க ஒரு அந்த ஒரு கேரக்டர் அந்த கேரக்டராக வாழ்ந்துருப்பாங்க. எந்த இதுவும் இல்லாமல் எங்கிட்ட பே நார்மலாக நார்மலாக பேசுவோம். அவங்க என்னன்னா வந்துட்டு அந்த கேரக்டர் அந்த ஒரு பாடி லாங்குவேஜ் அதில் எடுத்து கேரக்டராக வாழ்ந்துருப்பாங்க. அன்றைக்கி ஸ்பாட் ஃபுல்லாக ஒரு நாள் ஃபுல்லாமே நான் நான் நல்லா நடிச்சிருந்தாங்க அவங்க.
உன்னை விட்டுறேன்.
இருந்தாலும் செத்தாலும் சரின்னு.
அந்த இது மூக்குத்தி எதுக்காக அந்த இது போட வச்சுருக்காங்க? எப்படி அது போட்டுக்காக இது பண்ணுவீங்க? டிஸ்டர்பன்ஸாகவே இருந்திருக்குமே, ஒரு வேர்க்கும் வைக்கும் எதுவுமே இல்லாத எப்படி பண்ணுவீங்க?
இல்லை இல்லை, அது எனக்கு ஸ்டார்டிங் அது போடும்போது தான் எனக்கு கொஞ்சம் அது மூக்கு அரிக்கிற மாரி இருந்தது. ஆனால் அது போக போக பழகிடுச்சு. அது வந்து நான் அதுவே போட்டு இருந்தேன். இப்போ நாங்கள் சாப்பிடும்போதும் சரி, இங்கே நாங்கள் இங்கே கேங்கில் பேசும்போதும் சரி, ஷூட்டிங் முடிச்ச போது நான் தெரியாமல் அது நான் மறந்தேன்னு ரூமுக்கு போயிடுவேன் அப்படியே போட்டுக்கிட்டு. அதெல்லாம் வந்து அதான் அதில் பிரச்சனை இல்லை. அது ஸ்டார்டிங் ஒரு ரெண்டு நாள் டூ டேஸ் தான். அப்புறம் போக போக பழகினோடனே அப்படியே அங்கே செட் ஆயிடுச்சு.
ஒரு படத்துக்கு பாம்பு சிஜியில் வந்துச்சு, லைவாக வந்துருக்குமே, என்ன பண்ணுவீங்க காட்டில் எப்படி?
நாங்கள் ஸ்பாட்டில் நாங்கள் கேட்டோம், அதுமாரி வந்து ஒரிஜினலாக பாம்பு மாரி எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னு சொன்னாங்க. ஃபஸ்ட்டு பயம் ஊற்றுனாங்க. அப்புறம் தே அப்புறம் சொன்னாங்க அப்படியே இங்கே கேமரா வச்சு அப்புறம் பண்ணி நான் படம் பார்க்கும்போது உண்மையிலே சூப்பராக இருக்குது. நானே எதிர்பார்க்கல. ஹலோ எடிட்டிங்கும் சரி சூப்பராக பண்ணி வச்சுக்கிறாங்க இஎஃப்சினா.
இப்போ ஓவரால் வந்து டைரக்டர் வந்து இது காட்டுக்குள்ளே ஓடணும் வைக்கணும் அப்படின்றப்போ எவ்வளோ இந்த மாதிரிலாம் பண்ணுறாரு, நம்ம போகலாம் ஒத்துக்கலாமா அப்படின்னு யோசிக்கலாம் அந்த கேரக்டர்.
இல்லை, நான் அப்படின்னா வந்து அப்படி சொல்லி தான் நான் வந்து நான் நான் ஒரு ஆர்டிஸ்டே இல்லை, நான் நான் நல்ல கேரக்டர் வரேன். நான் அப்படின்னா ஓகே, நான் அப்படி நான் சொல்ல சொல்ல மாட்டேன். ஏன்னா எனக்கு பிடிச்சிருந்துச்சி அந்த ஸ்டோரி சொல்லும் போதும் சரி, எனக்கு என்னோட கேரக்டர் சொல்லும் போதும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் இதுக்காக நான் இறங்குறேன். எனக்கு ரெண்டு மூணு பேட்ச் வந்துச்சு, அதுவும் நான் த விலக்கி விட்டு நான் இந்த இதுக்காக ஃபுல் எஃபோர்ட் இந்த படத்துக்காக நாங்கள் போட்டோம்.
ஓவரால் வந்து படம் பார்த்தீங்க, இப்போ பார்க்கும்போது பட்ட கஷ்டத்துக்கு பலன் இருக்கான்னு பார்த்தீங்களா?
ஆ இல்லை, இந்த படத்தில் நான் மட்டும் நான் கஷ்டப்படல. இந்த படத்தில் ஒரு ஒரு கேரக்டருமே, ஒரு ஒரு ஆர்டிஸ்ட்டுமே, ஒரு ஒரு டெக்னீஷியனுமே எல்லாமே டீம் வந்து எல்லாமே கஷ்டப்பட்டுக்கிறாங்க. இதில் நான் வந்து கஷ்டப்பட்டால் அது வந்து சொல்ல முடியாது. இது எங்கள் டீமாக கஷ்டப்பட்டது வந்து தான் இந்த இது ஒரு பலன் நான் சொல்லுவேன். அது அந்தமாரி ஒரு சந்தோஷம், ஹாப்பியாக இருக்கும்.
இப்போ படம் செலிப்ரிட்டிலாம் பார்த்தாங்க, பாராட்டுனாங்களா, என்ன சொன்னாங்க?
ஒருத்தர் ஒருத்தருமே சார் பெரிய பெரிய எனக்கு எங்கள் சைடும் ப படம் பார்த்தவங்க, அப்புறம் வந்து சாரோட அதாவது டீம் எல்லாமே சேர்ந்து பெரிய பெரிய டேரக்டர் படம் பார்த்தவங்க வந்து கை கொடுத்து சூப்பராக பண்ணீங்க, நல்லா பண்ணீங்க, ரொம்ப எனக்கு ஆறுதல் சொல்லி கொடுத்ததுல எனக்கு ரொம்ப எனக்கு வார்த்தை இல்லை. அவங்க வந்து பெரிய டேரக்டர், அவங்க பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்னா பார்த்துருப்பாங்க. ஆனால் இன்னும் ஒரு ஆர்டிஸ்ட் இப்படி பார்த்துட்டு நீங்கள் நல்லா பண்ணீங்க ஒரு ஒரு வார்த்தை சொன்னதே நான் அப்படியே நான் அவ்வளோதான், நான் ஸ்டாக்கு அது மீறி அந்த மீறி என்னால் பேச முடியல. இல்லை, அவ்வளோ சந்தோஷம், ஹாப்பியாக இருக்கிறேன் ஒருத்தரும் எனக்கு வரும்போது. நான்
வேறு யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் கூப்பிட்டு வந்து காமிச்சிங்களா படத்தை?
என்னோட ஃப்ரெண்ட்ஸு சைடில் இன்னும் நான் பார்க்கல. ஏன்னா வந்து என்னைய நான் நான் வந்து நான் யாரும் நான் கூப்பிட்டேன், யாரும் இல்லை. நான் சைட்டாக நான் படத்துக்கே நான் வந்து பார்க்குறேன். ஆமாம், தேட்டருக்கு வந்து நான் படம் பார்க்குறேன். இருபத்தி ஏழாந்தேதி நான் கன்ஃபார்ம் பார்ப்பேன். எல்லாமே வந்து எல்லாமே ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிள் எல்லாமே சப்போர்ட் தான் எனக்கு இப்போ வரைக்கும். அலங்கு படம் வந்து நல்ல படம், நல்ல படம், சூப்பராக நல்லபடியாக வந்திருக்குது. டிசம்பர் இருபத்தி ஏழாந்தேதி கண்டிப்பாக போய் பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிறோம், எவ்வளோ உழைப்பு போட்டுக்கிறோம், அது உங்களுக்கு தெரியும். அது நீங்கள் போய் பாருங்கள் கண்டிப்பாக.